ரெண்டு பங்கு வாங்கியாச்சு அப்படின்னு அவன் சொல்றான், அவங்க சொல்றாங்க.
ம். ஆ.
இல்ல அவங்க ரெண்டு பேருக்கு கொடுக்குறது ஏன்னா மொத்தமா அவங்க விற்கிறதுக்கு, மொத்தமா நான் விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்றதுக்கு அது இப்ப நான் நாளைக்கு 6ல 3 பங்கு நாளைக்கு நான் விற்கிறேன். அதுதான் காரணம்.
ம்.
6ல 3 பங்கு நான் விற்கிறேன்.
ஆ.
அதுக்கு மேல இப்ப அது என்ன பெரிய பண்ணுவாங்க பண்ணிட்டு போட்டு.
சரி, குடுக்கறனா குடுத்துரு. இப்ப ஒட்டுக்கா குடுத்துட்டு பணத்தை வாங்கினா எச்சா வரு, பிச்சு பிச்சு கொடுத்தா எனத்த வரு?
அதுக்கு தான் நான் சொல்றேன். யாருக்கு லாபம்?
ஆ, அவிகளுக்கு தான் லாபம். ஆமா, அப்புறம் அவிய போட்டு பண்ணுவாங்க, அவிய போட்டு பண்ணுவாங்கன்னு சொல்லி போட்டு இன்னைக்கு கல்யாணம் தேதி முடிவு பண்ண பிறகு இடத்த எழுதி கொடுன்னு கேட்டா இது என்ன நியாயம் இது?
இல்ல இல்ல, இடத்த எழுதி கொடுனா அதாவது நாம போய் ஒரு ஜவுளி ஜவுளியாத்துக்கு போற போதுமோ உங்க ஜவுளிக்கும் அவங்க போக சொல்ல முடியுமா?
ஆ. யாரு?
இந்த கல்யாணத்துக்கு
ஆ.
உங்க ஜவுளியாத்துக்கு போனாலும் அவங்க போக சொல்ல முடியுமா?
நேத்து அப்புறம் இவர் வந்தாரு, என்ன சொன்னாரு?
நான் அதுதான் ராத்திரி பேசுவேன்னு சொன்னேன்.
அங்க வந்தாரா வீட்டுக்கு? ஆ.
அப்புறம் இன்னைக்கு எங்க அல்லப்பாய் வாரனுங்க வரீங்களா?
நாளைக்கு வருவேன்.
நாளைக்கு நைட்டா?
ஆமா, நாளைக்கு காலையில் வருவேன்.
இது இன்னைக்கு நைட்டா வரணும் அப்படின்னா
இல்ல இல்லைப்பா, அங்க போய் யாரு நைட்டு குளிர்ல கொண்டுக்கிறது, காலையில வருவோம்.
காலைல வரீங்களா?
ஆமா.
அப்ப நான் போய் எங்க அம்மா கூட பேசுறேன் கொடுக்கறது அப்படின்னா அப்புறம் நைட்டு ஒன்றும் வந்து போய் சொல்லி அப்படின்னு
ம். அவருங்க வந்து அங்க வந்ததையவே சொல்லு எங்ககிட்ட.
அதுக்கு தான் வந்து நான் அந்த கூட்டையும் கூப்பிட்டு சொல்லி ஒரு பேசி ஒரு பொண்ணு போட்டு சொன்னா
பூட்டம்மாவும் பங்கு கேக்குறாங்க.
அது பங்குனா பங்கு எத்தனை பங்கு வேணுமோ வாங்கிட்டு போறேன், வாங்கிட்டு போக சொன்னாங்க.
அவி என்னங்கிறாங்கப்பா, எங்க அப்பன் வீட்டை வித்து யாருக்கு கல்யாணம் முடிக்கிறது, எங்களுக்கா கொடுக்குறாங்க, எங்க அப்பன் வீட்டை வித்து எங்களுக்கு கொடுக்க சொல்லு, அவிய பங்கு எடுத்து அவிகளுக்கு கல்யாணம் முடிச்சுக்க சொல்லு அப்படிங்கிறாங்க.
சரி,
அப்போ எங்க அப்பன் வீட்டு பணத்தை எங்களுக்கு பிள்ளைகளுக்கும் கொடுங்க, ஆறா போட்டு பங்கிட்டு அப்புறம் அவிய பங்கு எவ்வளோ அவிய அப்பன் பங்கு வந்ததோ அதை போட்டு கல்யாணம் முடிச்சுக்க வேண்டியதானே. அது என்னது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு கல்யாணம் முடிக்கிறது, இத்தனை நாள் சம்பாரிச்சதெல்லாம் யாருக்கிட்ட கொடுத்தாங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்குறாங்க.
அப்பாட்ட கூப்பிட்டு கேட்க வேண்டியதானே? தர்மராஜ் ஆறு கூட கொடுத்தா எவ்வளவு கூட கொடுத்தேன்னு கேட்க வேண்டியதானே?
அது பேப்பிமாவை தானே கேட்கணும், அப்புறம் உங்க வீட்டை எப்படி கேட்கறது?
அதுதான் அதான் பேப்பி மேலே எனக்கு கேட்க வேண்டியதானே? போனா
பேப்பிமா உங்க வீட்டு கொடுத்தேன்னு தான் சொல்றாங்க.
நம்ம கூட எத்தனை கொடுத்துருக்கேன் அவர் சொல்லணும். அப்ப உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கணுமா?
ஆ, எப்படி மாதிரி இல்லை, இத்தனை நாள் வேலைக்கு போய் புள்ள வேலைக்கு போய் வேலைக்கு போய் சம்பாரிச்சு இது என்ன ஒண்ணும் இல்லையா?
இல்ல, அதாவது ஆம்பளைங்க போய் வேலைக்கு போய் ஒண்ணும் பண்ண முடியல.
அப்பா இப்ப என்ன வீடு நான்
பொம்பளை போய் எங்க பிள்ளை இன்னைக்கு 10 பைசா பண்ணி விட்டாங்க.
அப்பா நான் என்னங்கிறேன்னா இப்ப அடாடா நல்ல கட்டத்துல கட்டாகி போச்சே. இதுக்கு தான் சொன்ன ஒரு 10 ரூபாய்க்கு பேலன்ஸ் போட்டு விட்டுருன்னு.
எப்படி இவன் எப்படி கொள்ளையடிச்சுவ?
ஆ.